ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு திருநாவுக்கரசர் எழுதிய தேவாரம். Welcome to the channel Study with ShabnamAasif. ஆசிரியர் குறிப்பு: பெயர் திருநாவுக்கரசர், ஊர் திருவாமூர், பெற்றோர் புகழனார் மாதினியார். இவர் இயற்றிய பாடல்கள் தேவாரம். வேறு பெயர்கள் மருள் நீக்கியார், தாண்டகவேந்தர், வாகீசர், அப்பர், ஆளுடைய அரசு, தர்மசேனர். விளக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யாரெல்லாம் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களாம் லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. இந்த பாடலுடைய விளக்கம், இது வந்து சிவபெருமானை பற்றி பாடிய பாடல். நலமான வாழ்வுக்கு நமசிவாயம். சொற்களின் வடிவமாக திகழ்வது வேதம். சொற்களோட வடிவம் தான் வேதம் அப்படின்றாங்க. வேதம்னா பகவத்கீதை. அந்த வேதத்தின் பொருளாக திகழ்வது சிவபெருமான். அவன் தீம்பிழம்பாய் நின்றவன். அந்த வேதத்தோட பொருளாக இருக்கிறது வந்து சிவபெருமான், இறைவன். அவன் வந்து தீம்பிழம்பாய் நிற் நிற்பவன் அப்படின்றாங்க. அவனுடைய பொன்னார் திருவடிகளை மனதில் பொருந்தி வணங்கினால் கல்லிலே கடலிலே வீசினாலும் கரை வந்து சேரலாம். அவனோட திருவடிகளை நம்ம வணங்கணும் அப்படின்னா கல்லில் கட்டி கடலில் வீசினா கூட நம்ம மறுபடியும் திரும்பி கரை வந்து சேரலாம் அப்படின்றாங்க. எனவே சிவாய நம என்னும் ஐந்தெழுத்து மந்திரமே அடியவர்களுக்கு துணையாகும். சிவாய நம இந்த ஐந்தெழுத்து மந்திரம்தான் அவனை வேண்டுபவர்களுக்கு, அவனை வணங்குபவர்களுக்கு துணையாக இருக்கும். அணிகலமாவது ஐந்தெழுத்து. சிவபெருமானை எண்ணி விரதம் இருப்பவர்களுக்கு திருநீறு சிறந்த அணிகலன் ஆகும். சிவபெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு விரதம் நோன்பு இருப்பவர்களுக்கு திருநீர் தான் சிறந்த அணிகலன் அப்படின்றாங்க. செந்தன்மை பூண்டொழுகும் அந்தணர்களுக்கு அரிய வேதமும் அதன் ஆறு அங்கங்களும் அணிகலனாகும். அந்தணர்களுக்கு வந்து ஆறு அங்கங்கள், வேதத்தோட ஆறு அங்கங்களும் அணிகலனாகும். வெண்திங்களுக்கு சிவபெருமானின் அழகிய முடிய அணிகலனாகும். வெண்திங்கள்னா நிலா, அதுக்கு சிவபெருமானுடைய முடி அதுதான் அணிகலனாகும் அப்படின்றாங்க. அவன் அடியவர்களாகிய நமக்கெல்லாம் நமச்சிவாய என்னும் மந்திரமே அழகு தரும் சிறந்த அணிகலனாகும். அவனுடைய அடியவர்கள், அவனை வணங்குபவர்கள் நமக்கு நமச்சிவாய என்ற மந்திரம் மட்டும்தான் அணிகலனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சைவ திருமுறை பன்னிரெண்டில் நாலு, ஐந்து, ஆறு இது மூன்று திருமுறைகளும் திருநாவுக்கரசர் எழுதியது. இது நாலாயிரத்தி தொண்ணூறு பதிகங்களாக பாடியிருக்காரு திருநாவுக்கரசர். விளக்காகி வெளிச்சம் தருவது. வீடுகளில் ஏற்றும் விளக்கு அங்கு சூழ்ந்துள்ள இருட்டை போக்கும். வீட்டில் இப்போ இருட்டாக இருந்துச்சுன்னா நம்ம விளக்கு ஏற்றி வைப்போம், அது அந்த இருட்டை போக்கிடும். அது போக்கும் இருட்டு புறத்தில் உள்ள இருட்டே. அது ஆனால் வெளியில் இருக்கிற இருட்டை மட்டும்தான் போக்கும். ஆனால் சொல்லின் உண்மை பொருளாய் விளங்கும் இறைவனாகிய விளக்கோ பலராலும் காணப்பெறுவது.
இறைவனான விளக்கு, இங்கே இறைவனை விளக்கை கம்பேர் பண்ணுறாங்க. இறைவனான விளக்கு எல்லாராலையும் பார்க்க முடியும். அது எங்கும் பரவி நிற்பது, அது எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். நெஞ்சத்தில் சுடர்விட்டு உள்ளத்தின் இருளை அகற்றுவது. இந்த விளக்கு தான் நம்ம உள்ளத்தில் இருக்கிற இருட்டை வந்து போக்கும் அப்படின்றாங்க. அது தான் நமசிவாய என்னும் ஐந்து எழுத்து மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னோன்னா நம்மளோட உள்ளே இருக்கிற அகத்தில் இருக்கிற இருட்டு வந்து எல்லாமே போக்கிடும். மாதொரு பாகனாக விளங்குகின்ற சிவபெருமானை தொழுகின்றவர்களுக்கு இடுக்கண் இல்லை என்று அப்பர் நமசிவாய திருப்பதிகத்தில் பாடல்களில் நெஞ்சுருக்க பாடியுள்ளார். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி தென்படுற சிவபெருமானை தொழுகின்றவர்களுக்கு இடுக்கண் இல்லை அப்படின்னு அப்பர் சொல்கிறாரு. வேறு யாரும் இல்லை, இந்த பாடலை பாடிய திருநாவுக்கரசர். அப்பர் என்பது அவருடைய சிறப்பு பெயர்.